ரயில்வே பிளாட்பார பெஞ்சில் ஒரு வயசான அம்மா உட்கார்ந்துருப்பதை பார்த்து போர்டர் கேட்டார்: "அம்மா, நீங்க எந்த ஊருக்கு போகணும்?" "நான் டெல்லிக்கு என்னுடைய மகனை பார்க்க போறேன்ப்பா" அப்படின்னு சொன்னாங்க. "அம்மா, இனிமே எந்த வண்டியும் கிடையாது, கடைசி ரயிலும் கொஞ்ச நேரம் முன்னாடி தாம்மா போச்சு" அப்படின்னு சொல்றாரு அவரு. அந்த அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. கவலையுடன் பார்க்கறாங்க. போர்டர் அந்த அம்மாவை பயணிகளின் அறைக்கு அழைத்து சென்றாரு. "நீங்க இன்னைக்கு நைட்டு இங்கேயே தங்கலாம்" அப்படின்னு சொன்னார். "உங்கள் மகன் யாரு, எங்க இருக்காரு, என்ன செய்யறாரு?" அப்படின்னு கேட்குறாங்க. உடனே, "என் மகன் வந்து ரயில்வே துறையில தான்ப்பா வேலை செய்யறான். அவன் பெயர் லால். ஆனா எல்லாரும் லால் பகதூர் சாஸ்திரின்னு கூப்பிடுவாங்கப்பா" அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. மொத்த ஸ்டேஷனும் அதிர்ந்தது. அப்போது லால் பகதூர் சாஸ்திரி தான் நாட்டின் ரயில்வே துறை அமைச்சர். எல்லோரும் சேர்ந்து அந்த அம்மாவை பத்திரமா டெல்லிக்கு அனுப்பி வச்சாங்க. அவர்களுடைய நடவடிக்கை எல்லாம் பார்த்து அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல. தன் மகனை பார்த்ததும் கேட்ட முதல் கேள்வி: "நீ ரயில்வேல என்ன வேலை பார்க்கற?" அதுக்கு லால் பகதூர் சாஸ்திரி, "ஒரு சாதாரண வேலைதாம்மா" அப்படின்னு சொன்னார்.